Sasikala அவர்கள் சிறைக்கு சென்ற பிறகு எடப்பாடி பழனிசாமியை அஇஅதிமுகவினர் ஒற்றுமையாக ஒன்று சேர்ந்து அதிக பெரும்பான்மையை நிரூபிக்க வச்சு முதலமைச்சராக ஆக்க வச்சாங்க. தற்போது எடப்பாடி பழனிசாமி தான் தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்து வந்துட்டு இருக்காரு. மேலும் ஜெயலலிதா அவர்களின் இறப்பு குறித்த மர்மத்தை வெளிக்கொணர வேண்டும் அப்படின்னு நம்மளுடைய panneerselvam அவர்கள் தற்போது உண்ணாவிரத போராட்டத்தை மேற்கொண்டு வந்துட்டு இருக்காருன்னா பாத்துக்கோங்க. இவருக்கு 6 லட்சம் பேர் வந்துட்டு இப்போ ஆதரவு அளிச்சு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இங்கதான் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்டே வந்திருக்கு. தேர்தல் கமிஷன் ஆர்கே நகர்ல, அதாவது ஜெயலலிதா அவர்களின் சொந்த தொகுதியான ஆர்கே நகர் தொகுதி இருக்கு பாத்தீங்களா, ஜெயலலிதா இறந்ததுக்கு அப்புறமா அந்த தொகுதியில வெற்றிடம் நிலவி வந்துட்டு இருக்கு. அதை நிரப்புவதற்காக இடைத்தேர்தலை தேர்தல் கமிஷன் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இந்த தேர்தல் எப்ப அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா வர ஏப்ரல் 12ஆம் தேதின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இதை தொடர்ந்து அஇஅதிமுக மிகப்பெரிய வந்துட்டு பரவலாக ஏற்பட்டு வந்துட்டு இருக்கு. sasikala நிக்க இருந்த தொகுதியாக, அது மட்டும் இல்லாம யார் அடுத்த முதலமைச்சர் அப்படின்ற ஒரு முக்கியமான இடைத்தேர்தலாக இது கருதப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஆமா, இப்போ வந்துட்டு அஇஅதிமுகவின் சார்பாக TTV Dinakaran RK நகர் தொகுதியில போட்டியிட போவதாக செய்திகள் வெளிவந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம TTV Dinakaran RK நகரில் ஒருவேளை வெற்றி பெற்றா கண்டிப்பா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் துணை முதலமைச்சராகவும் TTV Dinakaran தான் தமிழகத்தின் முதலமைச்சராக நியமிக்கப்படுவார் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே முன்னாடியே தெரிஞ்ச விஷயம்தான், அஇஅதிமுகவை பொறுத்த வரைக்கும் தலைமை எங்க இருக்கிறதோ அங்கதான் ஆட்சியும் இருக்கணும் அப்படின்னு விரும்பிட்டு இருக்காங்க. அதாவது பொதுச் செயலாளர் யாரு இருக்கிறாங்களோ அவங்க தான் வந்துட்டு முதலமைச்சராக இருக்கணும் அப்படின்றது அஇஅதிமுக எம்எல்ஏக்களின் ஒருமித்த கருத்து. அதுபடி பாத்தீங்கன்னா பொதுச் செயலாளர் sasikala ஜெயில இருக்க துணை பொதுச் செயலாளராக இருக்கிறார் நம்மளோட TTV Dinakaran. இப்போ அவர் தான் அஇஅதிமுக சார்பா ஆர்கே நகர்ல போட்டியிட போறாருன்றதுனால panneerselvaத்துக்கு நேர்ந்த மாதிரியே கண்டிப்பா எடப்பாடி பழனிசாமி கிட்டையும் வலுக்கட்டாயமாக ராஜினாமா லெட்டர் வாங்க பெறும் அப்படின்னு பல பேர் இப்போ அரசியல் புரசலா பேசிட்டு இருக்காங்க. மேலும் எடப்பாடி பழனிசாமியும் அம்மா சமாதியில உட்கார்றதுக்கு பல வாய்ப்புகள் இருக்கிறதா அரசியல் வல்லுநர்கள்லாம் பேசிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.